அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் நான்கு சம்பவங்கள் நபிமொழிகளில் பதிவானதை பற்றி காண இருக்கிறோம். இந்த நான்கு சம்பவங்களை கேட்டு பிறகு இறுதியில் நமக்கு அல்லாஹ்வின் மீது உறுதியும் நம்பிக்கையும் அதிகப்படும். மேலும் இந்த நான்கு சம்பவங்களும் உங்களை கண்ணீர் வர வைக்கும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை எண்ணி. முதல் சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் தொண்ணூத்தி ஒன்பது மனிதர்களை கொன்றுவிட்டிருந்தார். பிறகு தன் குற்றங்களுக்காக மனம் வருந்தி தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று விசாரித்தபடி, எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று ஒரு பாதிரியாரிடம் வந்து கேட்டார். அந்த பாதிரியார் கிடைக்காது என்று கூற அவரையும் அம்மனிதர் கொன்றுவிட்டார். பிறகு மீண்டும் மனம் வருந்தி விசாரிக்கலானார். அப்போது ஒரு மனிதர், நல்லோர் வாழும் இந்த ஊருக்கு போ என்று அவருக்கு சொன்னார். அந்த ஊரை நோக்கி அவர் சென்றபோது பாதி வழியில் மரணம் அவரை தழுவியது. மரண தருவாயில் அவர் தன் நெஞ்சை அந்த ஊர் இருக்கும் திசையில் சாய்த்து கொண்டே இறந்துவிட்டார். அப்போது இறை அருளை பொழியும் வானவர்களும் இறை தண்டனைகளை நிறைவேற்றும் வானவர்களும் அவர் விஷயத்தில் அவரை யார் அழைத்துச் செல்வது என்று சச்சரவிட்டுக் கொண்டிருந்தனர். உடனே அல்லாஹ் அதை நோக்கி, நீ நெருங்கி வா என்று அவர் செல்லவிருந்த ஊருக்கு உத்தரவிட்டான். இதை நோக்கி நீ தூரப்போ என்று அவர் வசித்து வந்த ஊருக்கு உத்தரவிட்டான். பிறகு அவ்விரண்டுக்கும் இடையே உள்ள தூரத்தை கணக்கிடுங்கள் என்று வானவர்களுக்கு கூறினான். அவ்வாறே கணக்கெடுத்த போது செல்லவிருந்த ஊருக்கு அவர் வசித்து வந்த ஊரை விட ஒரே ஒரு ஜான் அளவுக்கு அவருடைய உடல் சமீபமாக இருந்த காரணத்தால் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. சம்பவம் இரண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன் ஒரு காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருந்தான். அவருக்கு மரணம் நெருங்கிய போது தம் மகன்களிடம், உங்களுக்கு நான் எப்படிப்பட்ட தந்தையாக இருந்தேன் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிறந்த தந்தையாக இருந்தீர்கள் என்று பதில் கூறினர். அதற்கு அவர், நான் நற்செயல் எதையும் செய்யவே இல்லை. ஆகவே நான் இறந்து விட்டால் என்னை எரித்து விடுங்கள். பிறகு என்னை பொடி பொடியாக்கி சூறாவளி காற்று வீசும் நாளில் என்னை தூவி விடுங்கள் என்று சொன்னார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். அவரை அவரது உடல் அணுக்களை வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் ஒன்று திரட்டி முழு உருவை மீண்டும் அளித்து, இப்படி செய்ய உத்தரவிடும்படி உன்னை தூண்டியது எது என்று கேட்டான். அதற்கு அவர், உன் மீது எனக்குள்ள அச்சம்தான் இப்படி உத்தரவிட என்னை தூண்டியது என்று சொன்னார். உடனே அவரை தன் கருணையால் அல்லாஹ் அரவணைத்துக் கொண்டான். அவர் பாவங்களை மன்னித்து விட்டான். அறிவிப்பவர் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு.
நூல் புகாரி. மூன்றாவது சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன்னிருந்தவர்களிடையே வாழ்ந்த ஒரு மனிதரிடம் உயிரை கைப்பற்றும் வானவர் அவரது உயிரை கைப்பற்றி செல்ல வந்தார். அந்த மனிதரிடம், உமது வாழ்நாளில் நீர் ஏதாவது நன்மை செய்திருப்பதாக அறிந்திருக்கிறீரா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், அப்படி எதுவும் எனக்கு தெரியவில்லை என்று பதிலளித்தார். நன்மை ஏதாவது செய்திருக்கிறாயா என்று சிந்தித்து பார்ப்பீராக என்று கூறப்பட்டது. அவர், அப்படி எதுவும் நன்மை செய்ததாக எனக்கு தெரியவில்லை, ஆனால் நான் உலக மக்களிடம் கொடுக்கல் வாங்கல் செய்து வந்தேன். அப்போது அவர்களிடம் நான் கொடுத்த கடனை திருப்பி கேட்பேன். அப்போது வசதி உள்ளவருக்கு கடனை அடைக்க அவகாசம் தருவேன், வசதி இல்லாதவரை மன்னித்து கடனை தள்ளுபடி செய்து விடுவேன் என்று பதிலளித்தார். அதன் காரணத்தால் அல்லாஹ் அவரை மன்னித்து சொர்க்கத்தில் அனுமதித்தான். அறிவிப்பவர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. சம்பவம் நான்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முன்னொரு காலத்தில் நாய் ஒன்று ஒரு கிணற்றை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. அது தாகத்தால் செத்துவிடும் நிலையில் இருந்தது. அப்போது இஸ்ரவேலர் சமுதாயத்தின் விபச்சாரிகளில் ஒருத்தி அதை பார்த்தாள். உடனே அவள் தன் காலுறையை கழற்றி அதில் தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு புகட்டினாள். அதன் காரணமாக அவளுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. இந்த நான்கு சம்பவங்களில் முதல் சம்பவம், நூறு கொலை செய்த ஒரு கொலையாளியை கூட அல்லாஹ் தன் கருணையினால் அவன் அச்சம் கொண்டான் என்ற ஒரே காரணத்தினால் மன்னித்து விட்டான். இரண்டாம் அவர் மற்றொரு ஹதீஸ்களில் அவர் இறந்து போன மையத்தை தோண்டி எடுத்து அதன் மீது இருக்கும் கஃன் துணியை விற்றவர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட மிக பெரும் பாவம் செய்தவரையும் கூட அல்லாஹ் தனது கருணையினால் மன்னித்து விட்டான். மூன்றாவது சம்பவம், ஒரு நன்மையும் செய்யாத ஒரு மனிதரை சில மனிதர்களை கடன் விஷயத்தில் மன்னித்ததற்காக அல்லாஹ் அவரை மன்னித்து சுவனத்தில் நுழைய வைத்தான் அவனது கருணையினால். நான்காவது சம்பவம், பெரும் பாவங்களை புரிந்த ஒரு விபச்சாரி பெண்ணையும் தன்னுடைய படைப்பான ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததற்காக அல்லாஹ் அவளையும் மன்னித்தான். இந்த நான்கு சம்பவங்களின் மூலம் அல்லாஹ் எப்பேற்பட்ட கொடையாளன் என்று நாம் உணர வேண்டும். யா அல்லாஹ், எங்களை உனது பொருத்தத்தினாலும் உனது உதவியினாலும் உனது அருட்கொடைகளினாலும் உனது வெற்றியை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தை கொண்டும் இம்மையிலும் மறுமையிலும் எங்களை கண்ணியப்படுத்துவாயாக ரஹ்மானே.